உலகத்துல ரொம்பவே பிரம்மாண்டமான 100 உணவு நகரங்களை தேர்வு பண்ணியிருக்காங்க. இந்த லிஸ்ட் பார்த்ததும் ஒரே ஒரு கேள்வி: சாம்பார் சுவைக்கும் தோசை தலைமைக்கும் தமிழகத்தை விட்டு எப்படி இந்த லிஸ்ட் பண்ண முடியுது? நம்ம இந்தியா மட்டும் ஆறு நகரங்கள். ஆனா நம்ம சென்னைக்கு என்ன ரேங்க் கொடுத்திருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா ஷாக் ஆக போறீங்க. ஒரே ஒரு உணவுக்காக உலகம் முழுக்க மக்கள் பயணிக்கிறாங்க. ஆனா நம்ம தமிழன் தான் உணவுக்காக உயிரோட வாழ்றான். இப்போ நம்ம பார்ப்போம் உணவுக்காக உலகமே பாராட்டும் அந்த இந்திய நகரங்களை. உணவு மட்டும் இல்ல தம்பி, இது நம்ம பண்பாட்டுக்கு போடும் ரேங்க். நம்ம சுவைக்கு உலகமே தலைவணங்கணும். இந்த குரலை யாரும் தடுக்க முடியாது. அதுக்காக தான் நீ சப்ஸ்கிரைப் பண்றது ஒரு பட்டன் அல்ல, இது ஒரு புரட்சிக்கான ஓட்டு. மும்பை ரேங்க் 6. மும்பை ஒரு நகரமா இல்ல சுவையின் சமுத்திரமா? வாடா பாவ், பவ் பாஜி, புரான் போலி என வழிபோக்கன் சாப்பாட்டிலேயே மகாராஜா ஃபீலிங். 20 ரூபாய்க்கு விறுவிறுப்பும் 250 ரூபாய்க்கு ராயல் காம்போகளும் மும்பையை உணவின் உலக தரவரிசையில் ஐந்தாவது இடத்துக்கு தூக்கியது அதன் ஸ்ட்ரீட் ஃபுட் ஜாதுகாரி தான். டெல்லி ரேங்க் 18. டெல்லி ஸ்பைஸ்க்கும் ஸ்டைலுக்கும் சினானிம். பட்டர் சிக்கன் ரோல்ஸ், பிரியாணி ஒவ்வொன்றும் ராயல் ட்ரீட். முகலையும் பஞ்சாபி ஃபிளேவரும் சேர்ந்து சாப்பாட்டையே ஒரு பிரம்மாண்ட அரசாட்சியாக மாற்றியிருக்கு. 16வது இடம். உணவுக்கே அரண்மனை மாதிரி உரிமை கொடுத்திருக்காங்க. கொல்கத்தா ரேங்க் 27. கொல்கத்தா உணவுக்கும் கண்ணீருக்கும் இடையே உள்ள எமோஷனல் பாண்ட். மச்சரி ஜோல், ரொஷோகொல்லா, கட்லெட், ஊட்டமோடு இனிப்பும். ஸ்வீட்டை பாசமா ஸ்பைசிய பெருமையா காட்டுற மேஜிக். அதனாலதான் 27 இடத்துல அதன் சுவை பேசுது. சென்னை ரேங்க் 41. சென்னை இது ஒரு நகரம் இல்லை, இது காலத்தை கடந்த சுவையின் தலைநகர். இட்லி, தோசை, சாம்பார் ஒவ்வொன்றும் அதன் மரபில் எழுதப்பட்ட மண் வாசனை கொண்ட கலைச்சொற்கள். 10 ரூபாய்க்கே கிடைக்கும் இந்த சுவையை மிஷ்லின் ஷெஃப்ஸ் கூட பதவி சொல்லுவாங்க. உணவுக்கும் உணர்வுக்கும் உள்ள பாலம் தான் சென்னை. ஆனா உலக தரவரிசையில 41வது இடமா? அது ஏற்க முடியாத உண்மைதான். ஆனா நம்ம சாம்பாருக்கு ரேங்க் பார்க்கிற நாளும் நெருங்கிக்கிட்டே இருக்கு. ஹைதராபாத் ரேங்க் 44. ஹைதராபாத் பிரியாணியின் பிறப்பிடம். அந்த ஒரு பவுண்ட் சுவைக்காக உலகம் முழுக்க மக்கள் வராங்க. ஸ்பைசியை சர்வதேச ருசியா போட்ட ஹைதராபாத் உணவுகள் 120 ரூபாய்க்கு ஸ்டார்டட். ஆனா மெமரியில லட்சங்கள் வர்த். 44வது இடம். ஆனா பிரியாணிக்கு லிமிடேஷன் இல்ல. பெங்களூரு ரேங்க் 62. பெங்களூரு டெக் சிட்டி மட்டும் இல்ல, டேஸ்ட் சிட்டி கூட. சவுத் டோசாவும் நார்த் ரோல்ஸும் மாடர்ன் ஃபியூஷனும் ஒரு ஐடி ஹப்லேயே ஒரு ஃபுடி யூனிவர்ஸ். கேபி பரோட்டா, சிப்லேட் மாதிரி ஃபேன்சி ஸ்ட்ரீட் காம்போஸ் தான் இங்க ஹிட். 80 ரூபாய்க்கு ட்ரெண்டியும் டேஸ்டியும் தரும் நகரம். 62வது இடம் எடுத்தது சர்ப்ரைஸ் இல்ல. உங்களுக்கு பிடிச்ச உணவு எது என்பதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் குடும்பத்திற்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. போன்ற சுவையான வீடியோக்கள் தொடர்ந்து வர சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம லைக் பண்ணுங்க. அதுவே எங்களுக்கான பெரிய ஊக்கம்.